உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கு வரும் விண்ணப்பங்களை ஒரே மாதிரியாக அணுக வேண்டும் என மாநில அளவிலான குழுவுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிறுநீரக கோளாறால் பாதிக்கப்பட்ட ராஜ்குமார் என்பவருக்கு ராதிகா என்பவர் சிறுநீரகம் தானம் தர முன்வந்துள்ளார். உறவினர் அல்லாதவர் என்பதால் உடல் உறுப்பு தானத்திற்கு அனுமதி அளிக்கும் மாநில அளவிலான குழுவின் ஒப்புதல் கோரி இருவரும் விண்ணப்பித்தனர். அதில் தெரிவிக்கப்பட்ட தகவல்கள் முன்னுக்கு பின் முரணாக உள்ளதாக கூறி அதை நிராகரித்து குழு உத்தரவிட்டது. இந்த உத்தரவை ரத்து செய்து சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கு ஒப்புதல் வழங்க கோரி ராஜ்குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த நீதிபதி குழுவின் உத்தரவை ரத்து செய்து விண்ணப்பத்தை மறுபரிசீலனை செய்து மூன்று வாரங்களில் தகுந்த உத்தரவை பிறப்பிக்க வேண்டுமென மாநில குழுவுக்கு உத்தரவிட்டார். மேலும் தனது உத்தரவில் பல பெரியார் தனியார் மருத்துவமனைகளில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கு ஒப்புதல் அளித்த குழு சிறிய மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுவோரின் விண்ணப்பங்களை நிராகரித்து இருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே அனைத்து விண்ணப்பங்களையும் ஒரே மாதிரியாக அணுக வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.